भीष्मद्रोणतटा जयत्रतजला गान्तारनीलोत्पला शल्यग्राघवती कृपेण वह्नि कर्णेन वेलाकुल अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी கைவத்தேஷவ இப்போ ஆறாவது ஸ்லோகம் மன அந்த வந்த நாள் செப்பா கீதை அட்ல உயர்ந்த நூல் எட்ல உயர்ந்த நூல் அட்லான் சூஸ்மி இப்படி இது ஏ அட்லிட்ட இது போர்க்கள காட்சி கதா தானே வச்சு மகாபாரத இது கீதை வச்சு பார்த்திபனால் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது போர்க்கள காட்சினை பற்றி இப்படி ஒரு சின்ன வர்ணனை பீஷ்மருன்னு துரோணாச்சாரியான்னு இரண்டு கரைகளாக இருக்கிறார்களாம் ஒரு கடல் மாதிரிட்டு பெற்றுக்கொண்டமே சைன்யம் வச்சு அதாவது அப்போர்கள காட்சி அங்கு அணிவகுத்து நிற்கும் வீரர்கள் மற்றும் படை பலங்கள் அது என்ன கடல் மாற அட்லாண்ட கற்பனை அக்கட பீஷ்மருன்னு துரோணாச்சாரியாருன்னு இரண்டு கரைகளாக பேங்க்ஸ் ஆஃப் த ரிவர் சொ கரைகளாக உண்டான் ஜெயத்ரதன் வச்சு நீருண்டா நீல் எனக சகுனி சகுனி ஏ ஊர் நீ சேரினவாடு காந்தாரம் அதுக்கோச காந்தாரரான சகுனி சகுனி வச்சு நீலோப்பல கொடி சுடுத்த விடியது சல்யன் அட்லானே வாலு சுரா மீன் குருபாச்சாரியார் உருவன்ல பிரபாகம் கர்ணன் உருவம் கொந்தளிக்கும் அலைகள்கிட்ட அஷ்பத்தாமன் விகர்ணனு பயங்கரமான திமிலங்க திமிங்கிலங்கள்ட்ட துரியோதனன் வச்சு நீர் சுழல்கள் இமார உண்டை போர் என்னும் நதி கிருஷ்ணர் படகோட்டியாக இருந்ததால் பாண்டவர்களால் சந்தேகமின்றி கடக்கப்பட்டது கலு உத்தீர்ண சந்தேகமின்றி கடக்கப்பட்டது இமார யங்கரமின்ன ஆ போர்கழம்ல பாண்டவர்களுக்கு ஏன் சேசரி கிருஷ்ணடிக்கு பிரார்த்தனும் கிருஷ்ணடி దగ్గర பரிபூர்ணங்க ஒப்படைச்சி உண்ட் దానించిదా ఆ கிருஷ்ணர் அட்லே படகொட்டி பதிரங்க எத்தோச்சி விடிச்சிண்ட இதே மாதிரிதான் సంసారము ఒక நதி போன்றது மன வாழ்க்கையில் உண்ட பிரச்சனைகள் தான் சுழல்கள் சுராமீன்கள் மாதிரி ஐத்தேனும் கிருஷ்ணர்னி மன வாழ்க்கையில் படகோட்டி சம்சார நதினி பத்திரங்க கடந்து கரையேறலாம்